தமிழ்நாடோட ஒன் ஆஃப் the important பிளேயரான VIJAY SHANKAR வந்து இந்த வருஷம் தமிழ்நாட்டிலேருந்து ரிட்டையர் ஆகி நான் போய் Tripuraக்கு விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சீசன் வந்து ஆரம்பிக்க இன்னும் கொஞ்ச நாளே இருக்க நிலையில் VIJAY SHANKAR வந்து லாஸ்ட் மினிட்ல இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இதுக்கு அவர் சொல்கிற ரீசன், போன வருஷம் எனக்கு வந்து நிறையா மேட்ச்சில் வந்து வெளியே உட்கார வச்சிட்டாங்க, இந்த மேட்ச் வந்து எனக்கு விளையாட சான்ஸ் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல, அதனால் நான் இந்த டீமை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு VIJAY SHANKAR. VIJAY SHANKAR பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடோட ஒன் ஆஃப் the best கேப்டன்னே சொல்லலாம். அவருக்கு கீழே தமிழ்நாடு டீம் வந்து ஒயிட் பால் டோர்னமெண்ட் எல்லாமே ஜெயிச்சிருக்காங்க. விஜய் ஹசாரே, சையத் முஸ்தாக் அலி, தியோதர் டிராஃபி அப்படின்னு மூணு ஒயிட் பால் டோர்னமெண்ட்டையுமே வந்து தமிழ்நாடுக்காக கேப்டனாக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு VIJAY SHANKAR. VIJAY SHANKAR வந்து இப்படி டீமை விட்டு வெளியே போகிறதுக்கு இன்னொரு காரணம், நெக்ஸ்ட் ஜென் யங் பிளேயர்ஸ் வந்து டீமுக்கு வந்ததுனால எல்லாருமே வந்து அவங்கள தான் விளையாட வைக்க பார்க்குறாங்க. அதனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸான VIJAY SHANKAR மாதிரி ஆளுங்களுக்கு இப்போது பிளேயிங் லெவனில் இடம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது.